ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு இப்போ டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிறதுலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃப்ளிப்கார்ட்ல ஒரு creepernet தான் ஆர்டர் போட்டிருந்தோம். அதாவது கிளைம்பிங்காக நம்ம யூஸ் பண்ற net நம்ம நார்மலா வாங்கி யூஸ் பண்றதை விட இதுல கொஞ்சம் அட்வான்டேஜஸும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இவங்க மென்ஷன் பண்ண சைஸ் பார்த்துட்டிங்கன்னா மூன்றரை அடிக்கு, அதாவது மூன்றரை மீட்டருக்கு அஞ்சு மீட்டர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு அடியில இருந்து நமக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினேழு அடி வரைக்குமே இது வரக்கூடிய net தான். அதாவது ஒரு செமி ரெக்டாங்கிள்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்க net நமக்கு எவ்வளோ ரிசீவ் ஆயிருந்துச்சுன்னு சொல்லிட்டும் பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸ், அதாவது நமக்கு இந்த மாதிரி தான் ரிசீவ் ஆயிருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. இப்போ நான் ஆர்டர் போடக்குள்ள பார்த்துட்டிங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதாவது காயின்ஸ் நம்ம கிட்ட இருந்தது கொடுத்து நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு அவங்க கோட் பண்ணது ஒன் தேர்ட்டி செவன் ருபீஸ்க்கு கோட் பண்ணியிருக்காங்க. இதோட ஆஃபர்ஸ் இன்னும் போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் மாறிக்கிட்டு இருக்கு. இது வாங்க இப்போ நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு பார்த்துடலாம். இந்த creepernet நான் முதல்ல சொன்ன மாதிரி அதில் போட்டிருக்க சைஸ் ஒன்றா இருந்தது, வந்திருக்க சைஸ் ஒன்றா இருந்தது. அது என்னன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இதை நம்ம பிரித்து அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம creepernet கடையில் வாங்குறதும் நாமளே பண்ணுறதுல ஒரே ஒரு அட்வான்டேஜ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சிரமம் கம்மியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி தான் நமக்கு net இருக்குமே. நம்ம நல்லா பிரிச்சுட்டு பார்க்கலாம். அதோட கேப் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுல டிஸ்அட்வான்டேஜ்னே நம்ம சொல்லலாம். இது எல்லா கொடி காய்கறிக்குமே இது செட் ஆகும். ஸ்பெஷலாக எந்தெந்த செடி போடலாம்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பூச்செடி எல்லாமே கொடியா ஏற்றி விடும்ல, அந்த மாதிரி வெரைட்டிஸ்க்கு சூட்டபிள் ஆகும். அதே மாதிரி வெர்டிக்கல் கார்டன் போடுறீங்களா இது உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். ஏன் சொல்றேன்னு பார்த்துட்டிங்கன்னா கேப் இருக்கு பார்த்துட்டிங்கன்னா அது நமக்கு ஒரு ரெண்டு இன்ச் அளவு தான் இருக்கு. நீங்க பூசணிக்காவோ புடலங்காவோ பீக்கங்காவோ இதுல போட்டீங்கன்னா நீங்க மேல இருந்து ஒவ்வொரு காயுமே நீங்க கீழே இழுத்து விடுற மாதிரி இருக்கும். ஆனா பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா இந்த மெட்டீரியலுக்கு கண்டிப்பா ஒர்த்தானது ஃப்ரெண்ட்ஸ். குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டுல இருந்து மூணு வருஷம் வரைக்கும் வரும்னு நம்ம நம்பலாம். அந்த மாதிரிதான் இருக்கு. இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம இதை கட் பண்ணி வேற பாதியா கூட பிரிச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு அந்த இடத்த நம்ம சீல் பண்ணிடணும், அது ஒண்ணுதான். இதோட சைஸை நான் மெஷர் பண்ணது பார்த்துட்டிங்கன்னா இதுல கரெக்டா கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அஞ்சு மீட்டர் இன்ட்டு மூன்றரை மீட்டர் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்துட்டிங்கனாலும் மூன்றரை மீட்டர்னா நமக்கு ஒரு பன்னெண்டு அடியில இருந்து வரும், பன்னெண்டு டு பதிமூணு அடி வரும்னு வச்சுக்கோங்களேன். அதே பார்த்துட்டிங்கன்னா இது பத அஞ்சு மீட்டருங்கக்குள்ள நமக்கு பதினஞ்சுல இருந்து பதினேழு அடி தாராளமா இருக்கணும். அதாவது சிக்ஸ்டீன் ஃபீட் வச்சுக்கோங்க. டுவெல் டு சிக்ஸ்டீன் ஃபீட்டுக்கு நமக்கு ரிசீவ் ஆயிருந்தது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு டென் ஃபீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் நியரஸ்டா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோப்பு. நமக்கு அதுதான் டிஸ்அட்வான்டேஜா அட்வான்டேஜா நீங்க உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்படியோ. நமக்கு பார்த்துட்டீங்கன்னா நல்லாவே லென்த் கிடைச்சது, வித்து தான் கிடைக்கல. அதாவது ஒரு டூ ஃபீட் தான் கம்மியா இருந்துச்சே ஒழிய லென்த்து நல்லாவே தாராளமா கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு இருபது அடின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஆனா அவங்க கோட் பண்ணியிருந்தது வெறும் பதினாறு அடி, கிடைச்சிருந்ததோ ஒரு இருபது அடி கிட்ட. அப்பவே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு லென்த் கிடைச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அந்த ஜாயின்ஸ்க்கு நடுவுல தான் நீங்க கட் பண்ணணும். ஜாயின்ஸ்லயே கட் பண்ணிட்டீங்கன்னா பிரிஞ்சிடும். அது இல்லாம இந்த ப்ளூ கலர் ஜாயின்ஸ் எல்லாமே சீல் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு அந்த ரெட் கலர் ஜாயின்ஸ் தான் டை பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்க அதை நல்லா செக் பண்ணிட்டு நீங்க பார்த்து ரெண்டா பிரிக்கிறதுனா பிரிச்சுக்கோங்க. இது கண்டிப்பா எல்லாரும் வாங்கலாம்னு கேட்டீங்கன்னா முக்கியமா வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு எதுக்கு வாங்கலாம்னு பார்த்துட்டீங்கன்னா, நீங்க ஒரு பேர்ட்ஸோ இல்ல அணிலோ இந்த மாதிரி எதுவும் உள்ள வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த நெட்டை வாங்கி போட்டா கண்டிப்பா வராது ஃப்ரெண்ட்ஸ். பேர்ட்ஸ் எல்லாமே இது உள்ள வராது. நீங்க ஃபிளார் பிளான்ஸ் எல்லாமே க்ரீப்பர் வெரைட்டினா நீங்க இதுல ஏத்தி விடலாம். அது மட்டும் இல்ல ப்ரோ, நான் வெஜிடபிளுமே போடுவேன், எந்தெந்த செடி போடலான்னு பார்த்துட்டீங்கன்னா நீங்க தாராளமா வளர்க்கக்கூடியது கோவக்காய், மூக்குத்தி அவரை இந்த மாதிரி வெரைட்டி வளர்க்கலாம். புடலங்காவோ பீக்கங்காவோ வளர்க்கக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் நாம தான் காய்கள் எல்லாமே எடுத்து கீழே விடணும். அப்பதான் நமக்கு காய் கீழே தொங்கும். இல்லைன்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த கொடி மேலேயே போய்கிட்டு இருக்கும், அதாவது நம்ம net மேலேயே போகும். இது எல்லா கொடிக்குமே சூட்டபிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பூசணி இந்த மாதிரி போடுறதா இருந்தாலும் சரி, புடலங்காயோ பீக்கங்காயோ எந்த வெரைட்டி காய் போட்டாலும் காயை நீங்க கீழே இழுத்து விட்டீங்கன்னா அணிலோ இந்த குருவிகளோ எதுவும் வந்து கடிக்காம இருக்கும் இந்த net யூஸ் பண்ணக்குள்ள. இது எல்லாத்துக்குமே சூட்டபிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பார்க்கிங்லயோ இல்ல கீழேயோ கூட நாயோ எதுவுமே உள்ள வரக்கூடாது ப்ரோ. சின்னதா ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் இது சூட்டபிளா இருக்கும். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டீங்கன்னா பத்து அடிக்கு ஒரு இருபது அடி இருக்கும்னு வச்சுக்கோங்க மினிமமா அந்த சைஸ்ல இருந்தது எனக்கு. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்துட்டீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னதுதான், உங்களுக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டில இப்போ அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளிப்கார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏறும் இறங்கும். மினிமமா நம்ம கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸா செக் பண்ணதுல இப்பதான் ஒரு ஒன் ஃபார்ட்டி, அதாவது ஒன் தேர்ட்டி செவன் ருபீஸ்க்கு இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் டைம் செக் பண்ணக்குள்ளலாம் த்ரீ டுவெண்ட்டி இருந்தது. அப்புறமே அப்படியே டூ செவன்ட்டி டூ தேர்ட்டி, இப்போதான் நமக்கு ஒன் தேர்ட்டி செவன் ருபீஸ்க்கு வந்திருக்கு. நீங்க இப்போ வேணும்னாலும் ஆர்டர் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு நீங்க வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா க்ரீப்பர் நெட்னு போய் நீங்க சர்ச் பண்ணாலுமே வரும். இதோட சைஸஸை பார்த்து நீங்க ஆர்டர் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுல மென்ஷன் பண்ணியிருக்கிறது five metre into three point five மீட்டர்ஸ்னு mention பண்ணியிருப்பாங்க. பார்த்து நீங்க வேணுங்கிறத பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே நம்ம டெரஸ் கார்டனுக்கு சூட்டபிளான்னு கேட்டிங்கன்னா, சில பேர் நீங்க ஷேர் net போட்டிருப்பீங்க, சுத்தி கவர் பண்ணாம விட்டுருப்பீங்க.
அதுல வந்துட்டு அணிலோ காகமோ ஏதாவது ஒண்ணு நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதை நீங்க ரெக்டிஃபை பண்றதுக்கு இது ஒரு மூணு net ஆர்டர் பண்ணி நீங்க சுத்தி விட்டீங்கன்னா உங்க சைஸஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க சுத்தி விட்டுக்கோங்க. அப்படி பண்ணக்குள்ள நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பிளான்ட்ஸ் நல்லா க்ரோ ஆகும். தேனீக்களுமே உள்ள வந்துட்டு தான் போகும். அந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யார் யார் gardening ல இன்ட்ரெஸ்டா இருக்காங்களோ, இல்ல இது gardening மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா நீங்க ஜென்ரலா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனா இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ள எந்த ஒரு பெட்ஸுமே வராம இந்த பூனை எதுவுமே உள்ள வந்துட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா கூட இதை நீங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த ப்ராடக்டோட லிங்க் மறுபடியும் சொல்றேன், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங்.